பண்றீங்களாத்தா?
இன்னைக்கு ரொம்ப வெந்துருக்கோமா அப்படி பண்ணலையப்பா. அம்மா, நீ நல்லா இருக்க, சூப்பரா இருக்க. மீன் மட்டும்
மீன் மண் நல்லா இருக்காங்க.
எப்படி பேசுறியா? எப்படி பேசுறியா?
உண்மையை தானே பேசணும், பொய் பேசக்கூடாதுல்லத்தா.
நாளைக்கு தக்க பிடிக்கல வாக்குற சாப்பிடுவோம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமைக்க போறோம்னா வந்து ஜெனிமா, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமைக்க போறோம்?
நம்மளுக்கு கடலுக்கு போயிட்டு வீட்டு கறிக்கு வந்து கருமுரல் கொண்டு வந்திருக்காங்க. இதை சமைச்சு தான் குடும்பத்தோட சாப்பிட போறோம். இப்போ எப்பவும் போல அந்த மீனை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம கடலுக்கு போயிட்டு வீட்டு கறிக்கு வந்து கருமுரல் தாங்க கொண்டு வந்திருக்கோம். இதை தாங்க சமைச்சு குடும்பத்தோட நம்ம சாப்பிட போறோம். முரல் மீன் சொல்லவுமே வந்து எல்லாருமே வாய்ப்பகுதியில் சொந்தி இருக்கிற மீனை தான் முரல் மீனா கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மீனை வந்து நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இதுவுமே முரல் வகையை சேர்ந்த மீன் தான். இந்த முரல் மீனை வந்து நம்ம பகுதியில் கருமுரல்னு சொல்லுவாங்க. இந்த மீன் நீங்க பார்த்துருக்கீங்களா, சாப்பிட்ருக்கீங்களா? இந்த மீனுடைய பேர் வந்து உங்க பகுதியில் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொல்றதை வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. சொந்தங்களை, இன்ன வரையும் இந்த முரல் மீன் நான் சாப்பிட்டது கிடையாது. இன்னைக்கு தான் முதல் முறையா நான் சாப்பிட போறேங்க. நான் சாப்பிட்றதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னன்னா, நம்மளோட கடலுக்கு வந்த நண்பர்கள் தான் இந்த மீனை வந்து சமைச்சு சாப்பிட்டு பாரு, ரொம்பவே நல்லா இருக்கும், இதை வச்சு ஒரு வீடியோ பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. அவங்களுக்காக தாங்க இந்த ஒரு வீடியோ பதிவு. இப்போ வாங்க நம்ம சமைச்சு சாப்பிடலாம். என்ன சரி, சமைக்கலாமா?
சமைக்கலாம்.
வாங்க சொந்தங்களை சமைக்கலாம். சொந்தங்களை, இந்த கருமுரலை பார்க்கும்போது வந்து வெலை மீன் தோற்றத்துல இருக்குங்க. நிறம் மட்டும் தான் கருப்பு கலர்ல இருக்கும். மற்றபடிக்கு இதோடைய தோற்றம், முக அமைப்பு எல்லாமே வெலை மீன் மாதிரி தாங்க இருக்கும். ஆனா நம்ம பகுதியில இந்த மீனை வந்து கருமுரல் தான் சொல்லுவோம். உங்க பகுதியில என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொல்றதை கமெண்ட்ல சொல்லிருங்க.
நம்ம குடும்பத்தை தகுந்தவாறு வெட்டி நல்லா பீஸ் போட்டு தந்துட்டாங்க. இப்போ கல்லுப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோம்.
இப்போ நம்ம மீன் குழம்பு வைக்கிறக்காண்டி 50 கிராம் புளியை ஊற போட்டிருக்கோம். அரை படி தேங்காய் அரைச்சி வச்சிருக்கோம். 50 கிராம் மசாலா பொடி எடுத்து வச்சிருக்கோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வெட்டி வச்சிருக்கோம். 2 தக்காளி வெட்டி வச்சிருக்கோம். 4 பச்சைக்காய் வெட்டி வச்சிருக்கோம். நம்ம ஏரியா கடைகளில் கத்திரிக்காய் இல்லாதனால 2 வெண்டைக்காய் வெட்டி வச்சிருக்கோம். தேவையான கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கோம். இது எல்லாத்தையும் சேர்த்து குழம்பு கூட்டி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம கூட்டி வச்ச குழம்பு அடுப்புல தூக்கி போட்டுக்கிறோம். இப்போ நம்மளுக்கு நல்லாவே குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. மீனை போட்டுக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு தாளிப்போம்.
பரவாயில்ல விடுமா, அப்பா உனக்காக அதை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வரேன். என்ன?
அம்மா எனக்கு ஊத்துமா. என் அப்பாவுக்கு
சொந்தங்களே, நான் பிறந்து வளர்ந்து 32 ஆண்டுகள் ஆச்சுங்க. நான் தொழிலுக்கு போய் 19 ஆண்டுகள் ஆச்சுங்க. இன்ன வரையும் வந்து இந்த கருமுரல் நான் சாப்பிட்டது கிடையாது. இன்னைக்கு தான் முதல் முறையா நான் சாப்பிட போறேங்க. என்னடா தங்க பிள்ளைகளா, சாப்பிடுவோமா? சாப்பிடுங்க என் தங்கங்களா. விரவி தரவாத்தா, என்னத்தா இப்படி பண்றீங்களாத்தா?
இன்னைக்கு ரொம்ப வெறும் இருப்பமா அப்படி பண்ணலையப்பா. அம்மா போதும் போதும். அப்பா அது உனக்கு வச்சிருக்கப்பா.
நம்ம நிஸ்மாக்கா மீன் மண்டைக்கு ரொம்ப ஆசைப்படுறாங்க. லெக் பீஸ்க்கு தானா? சேர்த்தா சேர்த்தா
நான் போட சொல்லுவேன். அட்டு
சேர்த்து சரி அள்ளி சாப்பிடுங்க தான் தங்கங்களா.
அள்ளி திகப்படை.
என்ன ஜெனி, எப்படி இருக்கு மீன்?
செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கா?
அம்மா மீன் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. மீன் மட்டும்
மீன் மண்டை நல்லா இருக்காங்க.
சோறும் நல்லா இருக்கு, மீனும் நல்லா இருக்கு.
சொந்தங்களே, இந்த கருமுரல் வந்து சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து பெரிய அளவுக்கு சொல்ற அளவுக்குலாம் இல்லைங்க. நார்மலா சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க, அவ்வளவுதான்.
இப்படி பேசுறியா? இப்படி பேசுறியா?
உண்மையை தானே பேசணும், பொய் பேசக்கூடாதுல்லத்தா.
ஆனா தப்பு தாத்தா.
மண்டை நல்லா இருக்கும் தான் சாப்பிடுங்க. நங்க பிள்ளைகளா, எப்படா இருக்கு?
செமையா இருக்கு.
செமையா இருக்காடா? என்ன தீயா பாப்பா சொல்ல முடிக்காங்க? மீன் மண்டையிலே மறந்துட்டீங்களா? எப்படித்தான் இருக்கு?
செமையா இருக்கு.
செமையா இருக்கா? சேர்த்த சேர்த்த அள்ளி சாப்பிடுங்கத்தா. சாப்பாடு முடிஞ்சிட்டு உள்ள தட்டுல.
நாளைக்கு அப்பா நாளைக்கு தக்க பிடிக்கல வாக்குல சாப்பிடுவோம்.
நாங்க வச்ச முரல் மீன் குழம்பு எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு நம்பிக்கை விட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன், நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க. சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு நல்லா டாட்டா. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.